இன்று மதியம்தான் ஒரு தலைசிறந்த மருத்துவர், டாக்டர், பல நாடுகளுக்கெல்லாம் அவர் சென்று வந்துள்ளார், ஆலோசனை வழங்குகிறார். அவர் வைத்திய முறைகளை பற்றித்தான் அவர் பேசினார். சுமார் ஒரு முப்பது மணி நேரம் முப்பது மணி நேரம் மணி நேரத்திற்கு உள்ளாக அல்லது கொஞ்சம் அதிகமாகவே அவர் பேசினார். முக்கியமாக இந்த கீரை வகைகள் அதை பற்றித்தான் அவர் அதிகமாக சொன்னார். இதை பற்றி வள்ளலாரும் சொல்லியிருக்கிறார், அதையும் இவர் குறிப்பிட்டார். அதில் முக்கியமாக ஒரு விஷயம் என் கவனத்தை கவர்ந்தது, மலம். இந்த மனித உடலில் குடலில் கடைசியாக வெளியாகும் ஒரு கழிவுதான் இந்த மலம். ஒருவர் மலத்தை எடுத்து இன்னொருவர் அந்த மலக்குடலில் வைத்தால் பல நோய்களுக்கு இது உதவும் என்பதுதான் அவருடைய அந்த பேச்சின் சாராம்சம் என்றே சொல்லலாம். அதாவது இன்னொருத்தருடைய மலத்தை எடுத்து இன்னொருத்தருடைய மலக்குடலில் வைத்தால் பல நோய்களை அது தீர்க்கும். அதற்கு அவர் சொல்லக்கூடிய காரணம், மலத்தில் பல நுண்ணுயிர்கள் இருக்கும். அந்த நுண்ணுயிர்கள் இன்னொருத்தர் உடலில் செல்லும் பொழுது பல நோய்கள் குணமாகும். ஈவன் கேன்சர், புற்றுநோய் கூட அது குணப்படுத்தும் என்பது அவருடைய ஆராய்ச்சி என்று அவர் சொல்கிறார். அவருக்கும் மலம் இருக்கும், அதாவது ஒருத்தருடைய மலம் இருக்கும். அவருடைய மலத்தை எடுத்து இன்னொருத்தருக்கு அடித்தால் அவருக்கு குணமாகும். இன்னொருத்தருடைய மலத்தை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுத்தால் அது உடலில் வைத்தால் குடலில் வைத்தால் சரியாகும் என்பது. இது சரியா தவறா என்று எனக்கு தெரியாது. இதை பற்றி நான் ஆராயவும் இல்லை. இது ஒரு தகவல் தான். இந்த தகவலை அவர் சொன்னதை நான் சொல்கிறேன். மற்றபடி அதை பற்றி எனக்கு அது நுண்ணுயிர்கள் இருக்கும் என்பது உண்மைதான். நுண்ணுயிர்கள் இல்லாத எதுவுமே இல்லை. இப்போ நாம் பால் பாலிலிருந்து தயிரை உண்டாக்குகிறோம். பழைய தயிரை கொஞ்சம் எடுத்து போட்டால் உரகுத்துதல் என்று சொல்வோம். உடனே அது வந்து தயிராக மாறிவிடும் அல்லவா?
சில பொருள்கள் ஊசிவிடும், நாற்றமடிக்கவிடும். அது நுண்ணுயிரின் காரணம்தான். இதுபோல நுண்ணுயிர்கள் உடலில் எல்லாவற்றிலுமே இருக்கிறது. அதாவது பாக்டீரியா என்று சொல்வோம். நன்மை தரும் பாக்டீரியா, கெடுதல் தரக்கூடிய பாக்டீரியா என்று அதை அவர் கருத்தில் வைத்துத்தான் சொல்கிறார். கீரைகள் எல்லாமே உடலுக்கு நல்லதுதான். ஆறு மணிக்கு மேல் சாப்பிடாதீர்கள் என்று சொல்வதும் நல்ல விஷயம்தான். எனவே இது ஒரு கருத்து. இந்த கருத்து சரியா அல்லது தவறா என்பது உங்களுக்கே விட்டுவிடுகிறேன். உங்களுக்கென்று ஒரு கருத்து இருந்தால் அதை எனக்கு தெரிவிக்கலாம். என்னை தொடர்பு தொடரும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.